நம் முன்னோர்கள் செக்கில் ஆட்டி எடுத்த தேங்காய் எண்ணெயையும் நல்லெண்ணெயையும் அப்படியே உபயோகித்தனர். இதனால் எண்ணெயில் உள்ள புரோட்டீன்கள், வைட்டமின்கள், தாது பொருட்கள், நார்ச்சத்து, கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் கிடைத்து எண்பது வயதுக்கு மேலும் உடல் ஆரோக்கியத்துடன் இருந்தார்கள். ஆனால் நாம் தற்பொழுது பயன்படுத்தும் ரீஃபைன்ட் ஆயில் என்று சொல்லப்படும் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயில் எந்த சத்துக்களும் இல்லை. சரி, refined oil எப்படி தயாரிக்கிறார்கள் தெரியுமா? மில்லில் இருந்து பெறப்படும் எண்ணெயில் சலவைக்கு பயன்படுத்தும் ஹாஸ்டிக் சோடாவை சேர்த்து கொதிக்க வைத்து அதிலிருந்து சோப் எடுக்கிறார்கள். பின்னர் ஹாஸ்டிக் அமிலத்தின் மூலம் நியூட்ரலைஸ் செய்து அதில் இருக்கும் வாசனையை அறவே நீக்கிவிடுகிறார்கள். பிறகு சால்வெண்ட் எக்ஸ்ட்ராக்ஷன் மூலம் பிரித்தெடுக்கப்படும் தண்ணீர் போன்ற திரவம்தான் refined oil. இதை சமையலுக்கு சூடாக்கும் போது தீமையை விளைவிக்கும் ரசாயன கலவையாக மாறுகிறது. இதனால் பலவிதமான நோய்கள் நம்மை தாக்குகின்றன. எனவே மெல்ல மெல்ல கொல்லும் விஷமாக ரீஃபைண்ட் ஆயிலை தவிர்த்துவிட்டு சத்துக்கள் நிறைந்த செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் போன்றவற்றை பயன்படுத்துவோம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.